நட்சத்திராணாம் மாலினி நாம்யாக ஜன்ம நட்சத்திராணாம் சதீஷ் நாம்யாக ஜன்ம நட்சத்திராணாம் பிராப்த சித்தம் கிரகே உத்யோகஸ்தலேதி வியாபாரஸ்தலேதி அபியுக்த பிராப்த சித்தம் யஜமானஸ்ய புத்ரீணாம் சர்வ படிக்கணும் சர்வ பாடங்காதி வித்யா ஞானானி அபிவிருத்த பிராப்த.
சுப்பிரமணிய சுவாமிக்கு, ஆனந்த பாலமுருகன் சுவாமிக்கு, பழனி ஆண்டவருக்கு, சிவன்மலை ஆண்டவருக்கு,
அரோகரா. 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 அரோகரா.
வேல்முருகருக்கு,
அரோகரா.
ஆனந்த பால முருகனுக்கு, ஆனந்த சிவசுப்பிரமணியனுக்கு,
அரோகரா. அரோகரா.
பாலனுக்கு,
அரோகரா.
குன்றிலாடும் குமரனுக்கு, வேல் முருகன் முருகனுக்கு, கல்யாண சுவாமிக்கு,
அரோகரா. அரோகரா. அரோகரா.
குமார சுவாமிக்கு,
அரோகரா.
அபிஷேக பிரியனுக்கு, சிங்கார வேலனுக்கு, ஆனந்த சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு, மயிலம் சுப்பிரமணிய சுவாமிக்கு, திருவாப்பூரி பாலசுப்பிரமணிய சுவாமிக்கு, திருப்பூர் சுப்பிரமணிய சுவாமிக்கு, குன்றத்தூர் சுப்பிரமணிய சுவாமிக்கு,
அரோகரா. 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 அரோகரா.
முருகருக்கு, திருத்தணி சுப்பிரமணிய சுவாமிக்கு, வெள்ளக்கோட்டை சுப்பிரமணிய சுவாமிக்கு,
அரோகரா. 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 அரோகரா.
ஆனந்த சிவசுப்பிரமணிய.
வேலனுக்கு, முருகனுக்கு, அப்பனுக்கு, கடம்பனுக்கு, இடும்பனுக்கு, அழகனுக்கு, குமரனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு, இடும்பனுக்கு, வேலனுக்கு, அழகனுக்கு, குமரனுக்கு,
அரோகரா. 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 அரோகரா.
பிரியனுக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு, ஆறுபுற பிரியனுக்கு, ஆறு காவடி பிரியனுக்கு, சந்தனக்காவடி பிரியனுக்கு,
அரோகரா. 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 அரோகரா.
எல்லாரும் குமரனுக்கு, மலை தேவனுக்கு,
அரோகரா. அரோகரா. அரோகரா.
அபிஷேக பிரியனுக்கு.
அரோகரா. அரோகரா.
வேல் வேல் முருகா முருகா.
அரோகரா அரோகரா
முருகனுக்கு, பாலபிஷேக பிரியனுக்கு, பாலபிஷேக பிரியனுக்கு, ஆல்குட பிரியனுக்கு,
அரோகரா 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 அரோகரா
சூரிய அபிஷேக பிரியனுக்கு, சந்தனக்காவடி பிரியனுக்கு, தங்கக்காவடி பிரியனுக்கு, தங்கக்காவடி பிரியனுக்கு, தேனபிஷேக பிரியனுக்கு,
அரோகரா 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 அரோகரா. வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா.
வேல் முருகனுக்கு,
அரோகரா
ஆண்டவருக்கு, பழனிமலை ஆண்டவருக்கு, வேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா.
வேல் வேல் முருகா,
வெற்றிவேல் முருகா,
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 வேல் வேல் முருகா,
வெற்றிவேல் முருகா முருகா,
வேல் வேல் முருகா,
வெற்றிவேல் முருகா,
வேல் வேல் முருகா,
வெற்றிவேல் முருகா,
வேல் வேல் முருகா.
வெற்றிவேல் முருகா. ஆனந்த சிவசுப்பிரமணியருக்கு, ஆறுபடை முருகனுக்கு அரோகரா
முருகனுக்கு,
அரோகரா
முருகனுக்கு,
அரோகரா
முருகனுக்கு,
அரோகரா
முருகனுக்கு,
அரோகரா
முருகனுக்கு, அபிஷேக பிரியனுக்கு, ஆல்குட பிரியனுக்கு, காவடி பிரியனுக்கு,
அரோகரா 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 அரோகரா
வேலனுக்கு, வேல் முருகனுக்கு,
அரோகரா
அபிஷேக பிரியனுக்கு, சூரிய அபிஷேக பிரியனுக்கு,
அரோகரா அரோகரா
அபிஷேக பிரியனுக்கு,
அரோகரா
காவடி பிரியனுக்கு, சுப்பனுக்கு,
அரோகரா அரோகரா.
அயனுக்கு, குமரனுக்கு, வேல் முருகா,
வா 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 முருகா.
அபிஷேக பிரியனுக்கு, சூரிய அபிஷேக பிரியனுக்கு, காவடி பிரியனுக்கு, குட பிரியனுக்கு, அபிஷேக பிரியனுக்கு, அபிஷேக
அரோகரா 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 அரோகரா
விபூதி அபிஷேக பிரியனுக்கு.
அரோகரா. ஓதுவார்க்கினியவனுக்கு, ஓங்காரமானவனுக்கு, அவ்வை ஓம் கந்தனுக்கு, ஓம் கடம்பனுக்கு, ஓம் கவசப்பிரியனுக்கு, ஓம் கார்த்திகை மைந்தனுக்கு, ஓம் கிரிராஜனுக்கு, ஓம் கிருபாநிதிக்கு, ஓம் குகனுக்கு, ஓம் குமரனுக்கு, ஓம் குன்றம் அமர்ந்தவனுக்கு, ஓம் குரத்திநாதனுக்கு, ஓம் குரவனுக்கு, ஓம் குருபரனுக்கு, ஓம் சங்கரன் புதல்வனுக்கு, ஓம் சஷ்டி நாயகனுக்கு, ஓம் சரவண பவனுக்கு, ஓம் சரணாகதியானவனுக்கு, ஓம் சத்ரு சங்காரனுக்கு, ஓம் சர்வேஸ்வரனுக்கு.
நாம்யாக சித்ரா நட்சத்திரீனாம் விமலன் நாம்யா சுவாதி நட்சத்திர ராஜீனாம் தென்னரசி நாம்யா சரவணன் நாம்யாக மிருகசீஷ நட்சத்திர மிதுனராசீனாம்
இருப்பா கொஞ்சோடுப்பா. ஆ போப்பா. சார் மறையிறாரு, இந்த பாப்பா மறையுது.
துர்கா நாம்யாக அபரணி நட்சத்திர மேஷராசீனாம் ஜனனி நாம்யாக தனுராசீனாம் ஹர்ஷினி நாம்யாக புருஷ நட்சத்திர கர்க்கடராசீனாம் சக குடும்பானாம் யாரும் அப்படியே தொட்டுங்க.
ஆ ஆ கரெக்டாக இதை பிடிப்பா கொஞ்சம். அம்மா அம்மா இந்த பாப்பா நேராக பார்க்க சொல்லுங்க. ஆ
எல்லாரும் எல்லாரும் அப்படியே தொட்டுங்க.
அப்படியே ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்.
அர்ச்சனை யாரும் வச்சிருக்கீங்களா? அர்ச்சனை இருந்தா கொடுத்துருங்க, தனியா அர்ச்சனை இருந்தா கன்னியம்மாள் நாம்யாக ஜென்ம நட்சத்திராணாம் செல்வகுமார் நாம் மகாவோம். அர்ச்சனை வேண்டாமா? யுக யுக வாசன்யாய நமகா ஓம் திரேதா யுகாய நமகா ஓம் திரேதா யுகாய நமகா ஓம் தோபர யுகாய நமகா ஓம் சிவாய நமகா ஓம் சிவஸ்வரூபாய நமகா ஓம் திவ்யாய நமகா ஓம் கருணே பிரியாய நமகா ஓம் சாகாய நமகா ஓம் கடம்பப்பிரியாய நமகா ஓம் சரவணா வேலாயாய நமகா ஓம் சர்வாய நமகா ஓம் சர்வாலங்கிருதாய நமகா ஓம் சர்வஸ்வரூபாய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய ஆனந்த. 26ஆம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி, ஸ்ரீ ஜெயந்தின்னு சொல்லுவாங்க. காலையில் 7 மணிக்கு கோபூஜை இருக்குது. அப்புறம் சிறப்பு அபிஷேகம், சிறப்பு அலங்காரம், பிரசாதம். சாயந்தரம் வெண்ணக்காப்பு சாத்தியிருக்கும். அன்னைக்கு தினமே ஹோமம் உண்டு. அன்னைக்கு தினமே வந்து ஹோமம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி நைவேத்தியம் உண்டு. சாயந்தரம் வெண்ணக்காப்பு சாத்தியிருப்பான். அன்னைக்கே கிருத்திகை வர்றதுனால அன்னைக்கு சாயந்தரம் வந்து முருகனுக்கு வந்து அபிஷேகம். அதனால் பால் வாங்கி கொடுக்குறவங்க, தயிர் வாங்கி கொடுக்குறவங்க சேவார்த்தி சாயந்தரம் முருகனுக்கு அபிஷேகம் நடக்கும். அதே சமயம் கிருஷ்ணருக்கும் வந்து அப்படியே அர்ச்சனை பண்ணிட்டு போகலாம் நீங்கள். அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி வருது, அதுக்கு எல்லாரும் சேர்ந்து நல்லா சிறப்பாக செய்யணும். யோகாம் புஷ்பம்
அரோகரா. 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 சுப்பிரமணிய சாமி தெய்வத்துக்கு அரோகரா. முருகனுக்கு அரோகரா. முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறுபடை வீடுகளுக்கு அரோகரா.
சிவபால வழி காட்டவா, வடிவேலா சிவபால வழி காட்டவா, வடிவேலா சிவபால வழி காட்டவா, வரம் தந்து அருள் தந்து
வாங்க சாமி.
ஓம் ராஜா மகாமயத்யம் காமேஸ்வரோ வை சர்வா ததாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः மங்களாய வித்மகே சர்வேஸ்வராய மகாதேவ
எமையாளவா, வடிவேலா சிவபால வழி காட்டவா, வடிவேலா சிவபால வழி காட்டவா, பரதா முருகா நீயும் மயிலேறிவா, வரதா முருகா நீயும் மயிலேறிவா, வேல் முருகா மால் மருகா வினை தீர்க்கவா, வினை தீர்க்க புவி மீதே.
ஜெகரம் தாய்.
கொஞ்சம் கிட்ட போமா.
காலனனுகாதிதைந்து கதிகான.